Praise the Lord. ஒன்று கொரிந்தியர் அதிகாரம் பதினான்கு இறை வார்த்தை ஒன்று. அன்பு செலுத்த முயலுங்கள். ஆவியார் அருளும் கொடைகளையும் குறிப்பாக இறைவாக்குரைக்கும் கொடையையும் ஆர்வமாய் நாடுங்கள். ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, தாயும் தந்தையுமாய் எங்களை வழிநடத்துகிற அன்பு இறைவா, தூய ஆவியின் வல்லமையினால் எங்களை நிரப்பி எங்கள் உள்ளத்தில் ஆவியை நீர் எழுப்பியருள வேண்டுமா எம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். உணர்வூட்டும் தெய்வீக ஆவியே என்னில் எழுந்து வாரும். உள்ளத்தை அறிந்திடும் ஆவியே என்னில் எழுந்து வாரும். உறவை வளர்த்திடும் ஆவியே என்னில் எழுந்து வாரும். புது இருதயம் அருளும் ஆவியே என்னில் எழுந்து வாரும். புது வாழ்வு தரும் ஆவியே என்னில் எழுந்து வாரும். நெருப்பின் நாவாய் வந்த ஆவியே என்னில் எழுந்து வாரும். இயேசு மேல் இறங்கிய ஆவியே என்னில் எழுந்து வாரும். சீடரை ஆட்கொண்ட ஆவியே என்னில் எழுந்து வாரும். மக்கள் மேல் ஊற்றப்படும் ஆவியே என்னில் எழுந்து வாரும். ஜெபிக்க துணை நிற்கும் ஆவியே என்னில் எழுந்து வாரும். ஆமெங்கள் அன்பு தகப்பனே, உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை கொடுத்த வார்த்தைக்காக நன்றி அப்பா. அன்பு செலுத்த முயலுங்கள். ஆவியார் அருளும் கொடைகளை, குறிப்பாக இறைவாக்குரைக்கும் கொடையை ஆர்வமாய் நாடுங்கள் என்று இன்று இறை வார்த்தையை அற்புதமாய் சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. அப்பா, நாங்கள் இறை வார்த்தையை கேட்டு அது எங்கள் உள்ளத்தில் போகாதபடிக்கு ஆண்டவரே அதை நாங்கள் வெளியில் விடுகிறோம் ஆண்டவரே. இறை வாக்கு உரைக்கும் கொடையை ஆர்வமாய் கேட்க சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. அப்பா, நற்செய்தியை கேட்டு அதை வெறுமையாய் நமக்குள்ளே வைத்திருக்கும் போது அது எந்த பயனும் இல்லை ஆண்டவரே. நீ நற்செய்தியை அறிவிக்காவிட்டால் ஐயோ உனக்கு கேடுன்னு சொல்லியிருக்கிறீங்க. படைப்பிற்கெல்லாம் சென்று உலகெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கன்னு சொல்லியிருக்கிறீங்க. அப்போ அந்த உலகத்துல நீர் எங்களை ஒவ்வொருவரை படைத்தது இந்த நற்செய்தியை பறைசாற்றுவதற்கு தான் என்ற அந்த உணர்தலை, அந்த தூண்டுதலை இந்த தூய ஆவியானவர் ஒவ்வொரு உள்ளத்திலையும் இந்த நாளில் கூட தூண்ட போறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. ஆவியார் அருளும் கொடைகள், தூய ஆவின் கொடிகள், கொடைகள் அன்பு, அமைதி, பொறுமை, தாழ்ச்சி, நன் தன்னடக்கம், நன்னயம், அப்பா பரிவு, இதெல்லாம் ஆண்டவர் தூய ஆவியானவர் மூலமா நமக்கு கொடுத்திருக்கிறார். அதை நம்ம பெற்றுக்கொள்ள நாம் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறோம். அதே போல இறைவாக்கு உரைக்கிற கொடையும் வேணும்னு ஆண்டவர்கிட்ட நம்ம ஒவ்வொரு நாளும் கேட்கும்போது நிச்சயமாக நமக்கு தூய ஆவியானவர் கொடைகளும் கிடைத்திரும். இறைவாக்கு உரைக்கும் அந்த வல்லமையும் ஆண்டவர் கொடுப்பார். நம்ம வந்து ஆண்டவரிடத்துல கேட்காம இருக்கிறோம். கேட்டு பாருங்கள், கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் சொல்லியிருக்காரு. இதை நம்ம கேட்கும்போது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விதமான கஷ்டங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் மாற்றி போட வல்லவராக இருக்கிறார்.
நம்ம ஆண்டவருக்கு ஏற்புடையதை நம்ம செய்யும் போது நம்ம வாழ்க்கையில வர தடைகள் எல்லாம் நிச்சயமாக ஆண்டவர் அதை ஆசீர்வாதமாய் மாற்றி உங்கள் துக்கங்களை சந்தோஷமாய் மாற்றி தருவார். அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்திற்காக இந்த இரவு பொழுது நீங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் ஆண்டவரிடத்துல கேளுங்க. தூயாவின் கொடைகளை கொடுங்க, இறைவாக்கு உரைக்க கொடைகளை கொடுங்கன்னு சொல்லி இந்த இரவு பொழுது ஜெபிங்க. ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் பெற்றுக்கொள்கிற நம்பிக்கை இருக்கு, பெற்று கொள்வீங்க. ஆண்டவர் நிச்சயமா எல்லாருக்குமே தருவார் என்று இந்த நாளில் கூட பாதுகாப்பு வந்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த விடலாம் ஆண்டவராகிய கிறிஸ்துவிலே மன்றாடுகிறோம். ஆமென்.